காசாவில் இருந்து பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும் என்று ஹமாஸ் படைகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடைசி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் நிர்வாகம் தனது விதிமுறைகளை ஏற்றுக்கொண்டதாகவும் ஹமாஸ் படைகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் இது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஏற்படும் விளைவுகள் குறித்து ஹமாஸ் படைகளை எச்சரித்துள்ளேன். இது எனது கடைசி எச்சரிக்கை. இனிமேல் அப்படி எதுவும் இருக்காது என்றும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனிடையே ஹமாஸ் படைகளுக்கு ஒரு புதிய போர் நிறுத்த திட்டத்தை ட்ரம்ப் முன்வைத்துள்ளதாக இஸ்ரேலின் என் டுவெல் செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டிருந்தது. ட்ரம்ப் முன்வைத்துள்ள இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்களுக்கு ஈடாக ஹமாஸ் படைகள் எஞ்சியுள்ள நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளையும் போர் நிறுத்தத்தின் முதல் நாளிலேயே விடுவித்து அந்த பகுதியில் போர் நிறுத்தத்தின் போது போரை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தும் என்றே என் டுவெல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ட்ரம்ப் முன்வைத்துள்ள இந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் தரப்பு தீவிரமாக ஆலோசித்து வருவதாகவும் ஆனால் விரிவான விளக்கமளிக்க மறுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யா இதுவரை இல்லாத பாரிய வான்வழி தாக்குதலை உக்ரைன் மீது நடத்தியுள்ளது. அந்த வகையில் உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது ரஷ்யா ஒரே இரவில் எண்ணூற்று ஐந்து ட்ரோன்கள் மற்றும் பதிமூன்று ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் உக்ரைனின் அமைச்சரவை கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்டதும் கூரை தீப்பிடித்து எரிந்ததையும் அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் கீவில் உள்ள பல உயரமான கட்டிடங்களையும் ட்ரோன் தாக்குதல்கள் சேதப்படுத்தியுள்ளன. தலைநகர் கீவின் மையப்பகுதியில் உள்ள ஒரு பரந்த அரசாங்க வளாகமான உக்ரைனின் அமைச்சரவையின் மீது நடத்தப்பட்ட போரின் முதல் தாக்குதல் இதுவாகும். பிரதமர் யூலியா ஸ்வரிடென்கோ தாக்குதல் குறித்த தனது பதிவில், எதிரியின் தாக்குதலால் கூரை மற்றும் மேல்தளங்கள் சேதமடைந்தன. மீட்பு பணியாளர்கள் தீயை அணைத்து வருகின்றனர். கட்டிடங்களை மீட்டெடுப்போம், ஆனால் இழந்த உயிர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. எதிரி நாடு முழுவதும் ஒவ்வொரு நாளும் நம் மக்களை பயமுறுத்தி கொல்கிறார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ரஷ்யா முன்னெடுத்த மற்றொரு தாக்குதல் குறித்தும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. உக்ரைனின் விமானப்படையின் கூற்றுப்படி ஒன்பது ஏவுகணைகள் மற்றும் ஐம்பத்து ஆறு ட்ரோன்கள் முப்பத்தி ஏழு இடங்களை தாக்கியதாக கூறப்படுகின்றது. மேலும் சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்தின் இடிபாடுகள் எட்டு இடங்களில் விழுந்தன. இந்த தாக்குதலால் சபோரிஜியா, கிரிவிரி மற்றும் ஒடேசா நகரங்களிலும் சுமி மற்றும் செனிஹிவ் பகுதிகளிலும் சேதம் ஏற்பட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். உண்மையான ராஜதந்திரம் நீண்ட காலத்திற்கு முன்பே தொடங்கியிருக்கக்கூடிய நேரத்தில் இப்போது இது போன்ற தாக்குதல்கள் வேண்டுமென்றே செய்யப்பட்ட குற்றமாகும். மேலும் போரை நீடிப்பதற்கான முயற்சியாகும் என்று ஜெலன்ஸ்கி சமூக ஊடகங்களில் கூறியதுடன் தாக்குதல்களை நிறுத்த உலகத்தின் அரசியல் விருப்பத்தை வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனின் இராணுவ தொழில்துறை வளாகம் மற்றும் போக்குவரத்து உள்கட்டமைப்பு மீது தாக்குதல்களை நடத்தியதாகவும் ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரண கிடங்குகளுக்கு சேதம் விளைவித்ததாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இது போர் நிறுத்த தருவாயில் இருக்கும் இரண்டு நாடுகளிடையேயும் மீண்டும் போரை அதிகரிக்கும் நடவடிக்கை என சர்வதேச நாடுகள் கண்டனம் வெளியிட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பெருங்குடல் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்க ரஷ்ய விஞ்ஞானிகள் ஒரு புதிய தடுப்பூசியை உருவாக்கியுள்ளனர். இந்த தடுப்பூசி மருத்துவ பரிசோதனைகளில் முழுமையாக வெற்றி பெற்றுள்ளது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் எஃப் எம் பி ஏ அமைப்பின் தலைவரான வெரோனிகா ஸ்வொட்சோவா குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். தடுப்பூசி தற்போது பயன்பாட்டிற்கு தயாராக உள்ளது என்றும் உத்தியோகபூர்வ ஒப்புதலுக்காக காத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தடுப்பூசிக்கான பணிகள் பல ஆண்டுகளாக நடந்து வருவதாகவே ஸ்கொட்சோவா தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று வருடங்கள் கட்டாய முன்மருத்துவ ஆய்வுகளுக்காக செலவிடப்பட்டதாகவும் இந்த ஆய்வுகள் தடுப்பூசி மீண்டும் மீண்டும் கொடுக்கப்பட்டாலும் கூட முற்றிலும் பாதுகாப்பானது என்பதை நிரூபித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த தடுப்பூசி மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் இது கட்டியின் அளவை அறுபது வீதம் முதல் எண்பது வீதம் வரை குறைத்து புற்றுநோயின் வளர்ச்சியை மெதுவாக்கியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது தவிர நோயாளிகளின் ஆயுட்காலமும் அதிகரித்தது. தடுப்பூசி காரணமாக உயிர் வாழும் விகிதம் அதிகரித்துள்ளதாகவும் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த தடுப்பூசியின் முதல் பயன்பாடு பெருங்குடல் புற்றுநோய் சிகிச்சையில் இருக்கும். இது தவிர விஞ்ஞானிகள் மிகவும் ஆபத்தான மூளை புற்றுநோய்க்கான தடுப்பூசிகளிலும் பணியாற்றி வருகின்றனர். இந்த திட்டங்கள் முன்னேறிய நிலையில் உள்ளதாகவும் எதிர்காலத்தில் இவை பெரும் வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் ஸ்கொட்சோவா தெரிவித்துள்ளார். புற்றுநோய் தடுப்பூசிகள் உடலின் நோய் எதிர்ப்பு அமைப்பு புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அழிக்க உதவுகிறது. சில தடுப்பூசிகள் புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கின்றன, சில தடுப்புக்காக பயன்படுகின்றன. அமெரிக்க புற்றுநோய் சங்கத்தின் தரவுகளின் அடிப்படையில் தற்போது புரோஸ்டேட் மற்றும் சிறுநீர்ப்பை புற்றுநோய்க்கு சில தடுப்பூசிகள் கிடைக்கின்றன. ஆனால் பெருங்குடல் புற்றுநோய்க்கான இந்த ரஷ்ய தடுப்பூசி ஒரு பெரிய சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. பெருங்குடல் புற்றுநோய் உலகளவில் வேகமாக வளர்ந்து வரும் புற்றுநோய்களில் ஒன்றாகும். இந்த தடுப்பூசி உத்தியோகபூர்வ அங்கீகாரத்தை பெற்று பரவலாக கிடைத்தால் அது மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றும் என்றே தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.